புனல்வேலி நெசவாளர்களை சந்தித்து தினசரி நூறு குடும்பங்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை கேள்வி கேட்க வேண்டும் அரசிடம் என்ற கோரிக்கையில் நாம் இன்று புனல்வேலியை சார்ந்த நெசவாளர் பகுதிகளில் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று அவரவர் தேவைகளை அவரவர் அரசிடம் கேட்க வேண்டும். இந்த உலகத்திலேயே குறைந்த கூலி வாங்கக்கூடிய ஒரே சமுதாயம், ஒரே தொழில் நெசவு தொழில் என்பதில் மிகவும் சுதந்திர இந்தியாவில் இன்னும் வீடுகளே இல்லாத ஒரு சமுதாயம் என்றால் நெசவாளர் சமுதாயம். இந்த நெசவாளர் சமுதாயத்திற்கு அரசு வீடு வழங்க வேண்டும் என்ற மிகப்பெரிய கோரிக்கையை ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் பேரூராட்சிகளிலும் மாநகராட்சிகளிலும் ஒவ்வொரு பஞ்சாயத்து வாரியாக சமத்துவபுரம் நெசவாளர் காலனி வேண்டுமென்று கோரிக்கை வாயிலாக தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்துள்ளோம். இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் விழிப்புணர்வோடு இல்லை என்றால், அரசியல் விழிப்புணர்வு இல்லை என்றால், நான் ஒரு விழிப்புணர்வை கண்டேன். அது புனல்வேலியினுடைய ஊர் நிர்வாகத்தில் கண்டேன். பல பிரச்சனைகளை சுமார் ஒரு ஏழு ஆண்டுகளாக எனக்கு புனல்வேலியில் உறவு உள்ளது. இந்த உறவில் நான் கண்ட உண்மை, பல ஊர்களுக்கு சென்றுள்ளேன். இங்கு உள்ள நிர்வாகம் போன்று ஒரு அரசிடமாக இருந்தாலும் சரி, ஒரு பள்ளி பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, ஊர் காரியங்களாக இருந்தாலும் சரி, அவைகளுக்கு முன்னெடுத்து ஒரு தன்னுடைய வீட்டு திருமணம் போன்று, தன்னுடைய வீட்டு விசேஷங்கள் போன்று ஒரே இயக்கமாக, ஒரே முயற்சியாக, தொடர் முயற்சியாக இன்று ஒரு பள்ளியை பள்ளி பள்ளிக்கூடங்களை பலப்படுத்துவது போன்ற விஷயங்களில் மாமா ஊர் தலைவர் போன்ற ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர்கள் நமது நெசவாளர் இனத்திற்கே வேண்டும். நாம் என்று கேள்வி கேட்கின்றோமோ அன்றுதான் அரசாக இருந்தாலும் சரி, ரேஷன் கடையாக இருந்தாலும் சரி, எந்த துறையிலும் நமக்கு கிடைக்கும். நமது நெசவாளர்கள் ஒரு தறி நெய்ய வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் பத்துக்கு பத்து ரூம் இருந்தால்தான் ஒரு தறி கைத்தறியோ ஒரு ஒரு பெடல் தறியோ போட முடியும். இன்று பத்துக்கு பத்து ரூம் என்பதை மற்ற சமூகத்திலே வாடகைக்கு விட்டிருந்தால் அந்த வாடகை பணமே ஏழாயிரம் ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்திற்கு வருகின்றது. அப்ப நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்கு நாம கொடுக்கக்கூடிய இடம் மட்டுமே ஏழாயிரம் ரூபாய் பெருமான இடம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய தொழிலை செய்ய முடியுது. அதுவும் வாடகைக்கு இருக்கக்கூடிய குடிமக்களாக நெசவாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் ஆயிரம் ஆயிரம் உள்ளது. உழவும் நெசவும் உயர்ந்திட வேண்டி வெறும் போராட்ட களமாக இல்லாமல் பெரும் முயற்சியாக அரசு ஆணைகளை சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நெசவாளர் முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது. இந்த உருவானது மாத்திரமல்லாமல் இதனுடைய வளர்ச்சி அசுரவேக வளர்ச்சியாக இன்று தமிழகத்திலும் பார்லிமெண்டில் பேசக்கூடிய பிஜேபி பொறுப்பாளர்களும் நமது நெசவாளர் முன்னேற்ற கழகத்தை உன்னிப்பாக கவனிக்கின்றார்கள். நாம் வெல்வோம், வெற்றி அடைவோம். அதற்கு அடிப்படை புனல்வேலி நெசவாளர் சமுதாயம் என்பதில் நாங்கள் ஆணித்தரமாக உள்ளோம். நமது நெசவாளர் முன்னேற்ற கழகம் வாழ்க, நெசவாளர்கள் ஒற்றுமை வாழ்க. நாம் சமுதாயம் என்ற பெயரில் பிரிந்திருப்பதை விட நெசவாளர் என்ற பெயரில் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டில் நெசவாளருடைய மக்கள் தொகை அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கின்றோம். ஒரு கோடியே பதினேழு லட்சம் ஓட்டு யார் வாங்குகின்றாரோ அவர்களெல்லாம் முதலமைச்சராகின்றார்கள். நமது நெசவாளியும் ஒரு நாள் முதலமைச்சராக ஆவார் ஆவார் என்று கூறி நெசவாளர் முன்னேற்ற கழகம் வாழ்க. நெசவாளருடைய கோரிக்கையை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல நாம் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம், வெற்றியடைவோம் என்று கூறி தினமும் நூறு குடிமக்களை சந்திக்கும் திட்டத்தில் நாம் அரசு சார்பான கோரிக்கைகளை தங்களுடைய குடும்பத்தில், தங்களுடைய தெருவில், தங்களுடைய ஊரில், தங்களுடைய தொழிலில் என்ன பிரச்சனை என்றாலும் மனுநீதி நாளான திங்கட்கிழமை தோறும் தமிழ்நாடு அரசு மாவட்டம் மாவட்ட ஆட்சியாளர் நம்மளுடைய விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளரிடம் தங்களை அழைத்து சென்று உங்களை மனு கொடுக்க வைத்து உங்களை வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்ப்பது வரை எங்களுடைய நமது நெசவாளர் முன்னேற்ற கழகத்தின் வேன் தயார் செய்து அதன் மூலமாக உங்களை அழைத்து சென்று காலை எட்டரை மணிக்கு அழைத்து சென்று மதியம் ரெண்டு மணிக்குள் வீட்டிற்கு சாப்பாட்டு டயத்திற்குள் கொண்டாந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பை நெசவாளர் முன்னேற்ற கழகம் செய்கின்றது. அதனுடைய முழு பொறுப்பையும் முழு கவனத்தையும் எடுத்துச் செல்வதில் அந்த அன்பு சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களை பாராட்டுவதிலும் அவர் ஈடுபாட்டுடன் இந்த வேலையை நான் செய்து கொள்கின்றேன் என்று சொன்னதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நெசவாளர் முன்னேற்ற கழகத்தின் முதுகெலும்பாக செயல்படக்கூடிய ராமச்சந்திரன் அவர்களிடம் உங்களுடைய கோரிக்கையை சொன்னால் அவர் உங்களை திங்கட்கிழமை தோறும் அழைத்து சென்று அது அது மாத்திரமல்லாமல் நமது ஆரோக்கியம் வேண்டி நமது மருத்துவமனைகளுக்கு மருத்துவ மாவட்ட மருத்துவ.